ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம மொபைல்லையே AutoCAD drawing இருக்கு இல்லையா, அதே மாதிரி நம்ம வரைஞ்சி அதோட பாயிண்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய அப்ளிகேஷன் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஆனால் அது வந்து பெய்டு வெர்ஷனாக இருக்கும். ஓகேங்களா, நம்மளால் டிராயிங் வரைய முடியாது. ஸோ அந்த AutoCAD drawing வந்து நம்ம 2D drawing வந்து வரைஞ்சி பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டூலை தான் இப்போ நான் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ உட்காந்து டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். அது ஆக்சுவலாக இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். கோபைலட் ப்ளஸ்ஸு ChatGPT இதெல்லாம் யூஸ் பண்ணி இது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை நான் சொல்கிறேன். இதை வந்து நம்ம TSRCNC calculator இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே தான் இதை நம்ம வைக்க போகிறோம். இது வந்து TSRCNC கால்குலேட்டர்னு சொல்லி கூகுள் ப்ளே ஸ்டோரில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கே நம்ம இதில் வந்து ஜாமெட்ரி கால்குலேட்டர், த்ரெட்டிங்கில் நிறையா உள்ள என்னென்ன டைப் இருக்கோ எல்லாத்துக்குமே இதெல்லாம் டிஃபால்ட்டாக ப்ரோக்ராமே ஜென்ரேட் பண்ணி தரும். சரிங்களா, அதுக்கப்புறம் நர்லிங்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ரோ ப்ரோக்ராமே ஜென்ரேட் பண்ணி தரும். நீங்கள் ஜஸ்ட்டு போயிட்டு அதோட ஜாபோட டயாமீட்டர் இப்போ ஒரு 50னா 50, பிச்சு வந்து ஒரு 2 mm பிச்சு, இதை மட்டும் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு ஜெனரேட்னு கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி மேக்ரோ ப்ரோக்ராமே ரெடி ஆகிடும். அதை வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு டிஃபால்ட்டாக ப்ரோக்ராம் தர்ற மாதிரியான ஒரு கால்குலேட்டர் தான் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மில்லிங்லாம் பார்த்தீங்கன்னா கான்டூர் ஆப்ரேஷனுக்கு, பிசிடியில் பண்ணுறதுக்கு, த்ரெட்மில் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கால்குலேட்டர் உருவாக்கிட்டு இருக்கோம். அது போக TSRCNC ஏஐயும் தனியாக நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். சரிங்களா, இப்போ ஏஐ தான் பெரிய ப்ராஜெக்டாக போயிட்டு இருந்துச்சு. அதை இப்போ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம AutoCAD பக்கம் வந்து நம்ம திரும்பி இருக்கோம். புதுசாக பாயிண்ட் எடுத்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா நேரத்துலையும் சிஸ்டம் இல்லை, இல்லை ஆட்டோகேடுன்னு சொல்லி கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருந்தாலும் அது பெய்டு வெர்ஷனாக இருக்குது, ஃப்ரீயாக எதுவுமே கிடைக்கல. அப்படிங்கிறதுனால நம்ம இதை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா, ஸோ வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து AutoCAD வந்து இதில் தான் இருக்குது, டெவலப்பிங்கில் தான் இருக்குது. ஏஐ வந்து பர்ஃபெக்டாக தான் ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ ஏஐ வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போது AutoCADல வந்து லயன் வரைகிறது எப்படி அப்படிங்கிறத மட்டும் நான் டெவலப் பண்ணியிருக்கிறத மட்டும் உங்கள்கிட்ட காட்டுறேன், எப்படி இருக்குது, என்னென்ன மாதிரியெல்லாம் லைன் வரையலாம் அப்படின்னு. சரிங்களா, இப்போது இந்த AutoCADோட இந்த டிராயிங் ஷீட் இருக்கு இல்லையா, அதோட டைமென்ஷன் இங்கே கொடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு 1000 mm 600 mm அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேணும்னா இந்த இடத்துல வந்து உங்களால் மாற்றிக்க முடியும், அந்த டிராயிங்கோட ஷீட் எவ்வளோ அப்படிங்கிறத. ஓகேங்களா, இதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ லைன் கமெண்ட் வரைய போகிறோம் அப்படின்னா லைன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி தான். இது லைன் கொடுக்க வேண்டிய இன்புட் வேல்யூ இந்த இடத்துல கொடுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்டில் வந்துட்டு நான் எக்ஸில் 0 கொடுத்துட்றேன், ஒய்யில் 0. இப்போதைக்கு இது மில்லிங் இருக்கிற மாதிரி இருக்குது. நான் ஃபியூச்சரில் இதை டர்னிங்க்கு ஏற்ற மாதிரி எக்ஸு ஜெட்டுன்னு மாற்றுற மாதிரி நான் ஃபியூச்சரில் மாற்றுவேன். இப்போதைக்கு ஒரு டிராயிங் வரைகிறதுக்கு, AutoCAD drawing வரைகிறதுக்கு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இது ஒய் டைரக்ஷன், இது எக்ஸ் டைரக்ஷன். ஓகேங்களா, இப்போ எக்ஸ் ஒய் இந்த மாதிரி 0 கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் எக்ஸ் பாயிண்ட் வந்து எது சேஞ்சஸில் ஒய்யில் மட்டும் நான் இப்போ கூட்ட போகிறேன் அப்படின்னா ஒய்யோட ரீடிங் மட்டும் இப்போ ஒரு 50 அப்படி இல்லை ஒரு 100 ஏதோ ஒரு ரீடிங். சரிங்களா, கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டேன்னா இந்த இடத்துல ஒரு லைன் க்ரியேட் ஆகிடுச்சா.
இதுக்கப்புறம் நான் இப்போ எக்ஸில் ஒரு மைனஸ் மட்டும் 50, இப்போ மைனஸ் 50 அப்படின்னு கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறேன்னா ரெண்டாவது லைனிங் ஃபார்ம் ஆகிடும். இப்போது மூணாவது லைனில் ஒய்யை மட்டும் நான் நகர்த்த போகிறேன்னா ஒய்யில் வந்து ஒரு 100 அப்படின்னு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டேன். இப்போ ஒரு வேளை எனக்கு ஒரு 45 டிகிரி ஆங்கிளில் வேணும் அப்படின்னா நான் இந்த இடத்துல எக்ஸில் மைனஸ் 75 வரைக்கும் ஒரு 45 டிகிரி ஆங்கிளில் போட போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல 135 டிகிரி இந்த மாதிரி கொடுத்து சப்மிட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஆங்கிளோட லென்த்து மட்டும் தெரியும். சம்டைம் என்ன பண்ணுவாங்கன்னா 5 mm இன்ட்டு 45 டிகிரி அப்படின்னு போடுவாங்க. இது வந்து லென்த்து, இந்த ஆங்கிள் இருக்கே அதோட லென்த்து மட்டும் 5 mm அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி கொடுக்கலாம்னு கொடுக்கலாம். நம்ம இந்த இடத்துல வந்துட்டு ஒரு 10 mm ஆங்கிள் வந்து 135 தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 160 இல்லை 170 ஏதோ ஒரு ரீடிங் இதை கொடுத்துட்டு கொடுத்தோன்னா இந்த மாதிரி வந்துருச்சா. இந்த மாதிரி டிராயிங் வரைகிறதுக்கான ஒரு ஆட்டோகேடை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து சிம்பிளாக ஒரு 2D drawing வரைகிற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து நம்ம லைன் இப்போதைக்கு முடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ரெக்டாங்கிள், இதுக்கப்புறம் சர்க்கிளு, ஃபில்லட் போடுறது, இந்த மாதிரிலாம் நம்ம ஓரளவுக்கு பேசிக்காக டூலெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் ஆட்டோகேடில் இந்த கார்னரில் ரேடியஸ் அடிக்கிறது, ஓகேங்களா, அது மாதிரி இந்த மாதிரி ஃபில்லட் அடிக்கிறது, இது எல்லாத்தையும் நீங்கள் இதிலே பண்ணிக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி இடத்துலலாம் ஒரு ரேடியஸ் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ஈஸியாக அடிச்சுக்க முடியும். ஒரு ஃபில்லட் வந்துட்டு இல்லை ஒரு மினிமம் டயா மேக்ஸிமம் டயா கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி ரீடிங் எல்லாத்தையுமே நீங்கள் மொபைல்லே பண்ணிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு வேலையை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த ஒர்க்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம ட்ரை பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி CNC ரிலேட்டடாக ஒரு பக்காவான ஒரு எக்கோ சிஸ்டத்தை வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து கோர்ஸ் ஏதாவது படிக்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா tsrcnc.com, சரிங்களா, tsrcnc.com இதில் போனீங்கன்னா நம்மளோட ஆப்போட ரெண்டு அப்ளிகேஷனோட லிங்க்குமே இருக்கும். ஒன்று கூகுள் ப்ளே ஸ்டோரோட e-learning பிளாட்ஃபார்ம், நம்ம கோர்ஸ் வாங்கி படிக்கிறோம் இல்லையா, அது வந்து இந்த மாதிரி ப்ளூ கலர் ஐக்கானில் இருக்கும். இந்த ஆப்பில் வந்துட்டு நீங்கள் கோர்ஸ் வாங்கி படிச்சுக்க முடியும். அதே நேரம் நீங்கள் கோர்ஸ் சேல் பண்ணுறதுனாலும் நம்ம அப்ளிகேஷனில் சேல் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அது போக வந்து TSRCNC calculator வேணும்னாலும் இங்கே கீழே இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இது வந்து கால்குலேட்டர், இதில் வந்து இந்த மாதிரி ஏஐ ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு மில்லிங் கால்குலேட்டரு, இந்த மாதிரி கான்டூர் ஆப்ரேஷன் எல்லாமே இந்த மாதிரி ப்ரோக்ராமாகவே தரும். சரிங்களா? இது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ரெண்டை பற்றியுமே எனக்கு டவுட் இருக்குது, நான் உங்கள்கிட்ட 1-to-1 conversation பண்ணி பேசணும் அப்படின்னா வாட்ஸ்அப் இருக்குது. இல்லை வேறு ஏதாவது என்கொயரி பண்ணணும்னா இந்த மேலே என்கொயரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கீழே வந்து ரெண்டு ஃபார்ம் இருக்கும்.
படிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த லேர்னர் அப்படின்ற ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக எங்கள் டீம்லேருந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. இல்லை நான் ஒரு பாடம் சொல்லித்தர போகிறேன்னா இந்த எஜுகேட்டர் இல்லையா, இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்கள். ஸோ இதில் பண்ணணும் உங்களோட கான்டாக்டை எடுத்து டைரெக்டாக 1 to 1 எங்கள் டீம்லேருந்து கால் பண்ணி பேசுவாங்க. ஸோ உங்களோட தேவையில் என்னன்றதை புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? இல்லை என்கிட்ட டேரெக்டாக நீங்கள் பேசணுன்னாலும் இங்கே வாட்ஸ்அப் நம்பருக்கு டேரெக்டாக இதை வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் பேசிக்கலாம். ஸோ உங்களோட ஐடியாஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா எங்களுக்கு சஜஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம சிஎன்சி ஃபீல்டுக்கு ரிலேட்டடாக வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஐடியா இருந்துச்சு அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். இல்லை உங்கள் அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இந்த மாதிரி ஐடி செக்டரில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள எனக்கு இன்ட்ரோ கொடுங்க. நம்ம கொலாபரேஷனில் இந்த மாதிரி சிஎன்சி ரிலேட்டடாக ஏதாவது யூஸ்ஃபுல்லான டூல்ஸை வந்து நம்ம டெவலப் பண்ணுவோம். சரிங்களா? இப்போதைக்கு நான் அந்த ஆட்டோகேடுக்கு நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் இப்படி தான் இருக்குது. இதோட வேலைன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. நான் வந்து இந்த கோடு என்னன்னு எனக்கு தெரியாது. பட் நான் நமக்கு சிஎன்சி என்னன்னு தெரிகிறதுனால அது வர்ற ரிசல்ட்டை வச்சு நான் அப்படியே ஏஐயில் பேசி பேசி அதை ஆன்சர் வாங்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஏஐயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நான் என்ன கேட்குறேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல தமிழில் தான் சொல்லுவேன். இந்த மாதிரி நான் என்ன இருக்குது இதெல்லாம் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன். அது எனக்கு ஆன்சரை திருப்பி தரும். இந்த மாதிரி அதோட லாஜிக் வச்சு தான் பண்ணிட்டுருக்கேன். மேபி ஐடி செக்டரில் வேலை பார்க்குறவங்கன்னா நம்ம அவங்ககிட்ட 1 to 1 மேனுவலாக ஒருத்தர்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறோம் இல்லையா, அது இன்னமும் ஈஸியாக இருக்கும். ஸோ உங்கள் சர்க்கிளில் யாராவது இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க செய்ய, நம்மளோட சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நாம் சேர்ந்து கொலாபரேஷன் பண்ணுவோம். அப்படி இல்லை அப்படின்னா ஓகே, உங்களுக்கு ஏதாவது ஒரு டூல்ஸ் சஜஷன் பண்ணணுன்னா மட்டும் எனக்கு சஜஷன் பண்ணுங்கள், நாம் டெவலப் பண்ணுவோம். ஓகேங்களா? இது எல்லாமே ஃப்ரீ வெர்ஷன்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கோர்ஸ் வாங்கி படிக்கிறதுனா மட்டும்தான் அமௌண்ட்டு. அதுவும் நாங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணதுனால அது வைக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ஒருவேளை கம்மியான ப்ரைஸுக்கு உங்களோட கோர்ஸ் இங்கே சேல் பண்ணுறதுனாலும் டேரெக்டாக சேல் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அதில் கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் 100 ரூபாய்க்கு கோர்ஸ் விற்றீங்க அப்படின்னா 80 ரூபா முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்துடும். 20 ரூபா மட்டும்தான் பிளாட்ஃபார்ம் சார்ஜாக போகும். ஸோ யாராவது கோர்ஸ் விற்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தீங்கன்னா நம்மளோட பிளாட்ஃபார்மில் கோர்ஸ் சேல் பண்ணலாம். இல்லை படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் படிச்சுக்கோங்க. Mastercam turning, milling, manual programming டர்னிங்கில் இந்த 3 கோர்ஸ் இருக்குது. யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தீங்கன்னா வாங்கி படிக்கிறேன்னா படிச்சுக்கலாம்.